அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணி ஆபத்தானது, ops அதிலிருந்து வெளியேற வேண்டும், தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ளார். தமிழகத்திற்கு வந்துள்ள பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவும் நன்றி தெரிவிப்பதற்காகவும் ops அவர்கள் முயற்சி செய்திருந்தார். ஆனால் ops அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது. மேலும் NDA கூட்டணியில் உள்ள மற்ற கட்சி தலைவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, ஜி கே வாசன் போன்றோர்கள் மோடி அவர்களை சந்தித்து பேசியுள்ளார்கள். அதே சமயத்தில் NDA கூட்டணியில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்த ops, ttv Dinakaran போன்றோர்களுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்படவில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி அளித்த பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பிரதமர் மோடி அவர்கள் எதற்காக ஓபிஎஸ்க்கு அனுமதி அளிக்கவில்லை? அப்படியென்றால் ஓபிஎஸ்ஐ இவர்கள் மதிக்கவில்லை என்றுதான் அர்த்தமாகிறது. மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது எடப்பாடி பழனிசாமி தனித்து செயல்பட்டார். அதிமுக பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று பாஜகவை வெட்டிவிட்டார். அப்பொழுது பாஜகவிற்கு ஓபிஎஸ்ஸின் செல்வாக்கு தேவைப்பட்டது. எனவே பாஜக ஓபிஎஸோடு கூட்டணி அமைத்தார்கள். தற்பொழுது பாஜகவிற்கு ஓபிஎஸ்ஸின் ஆதரவு தேவை இல்லை என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். பாஜகவினரிடம் இது பற்றி விசாரித்தால் அதிமுகவில் ops இணைவது என்பது அது அக்கட்சியின் உட்கட்சி விவகாரம், அதில் நாங்கள் எப்படி தலையிட முடியும்? பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளது. கூட்டணி தொடர்பான விவாதங்களை மட்டுமே எங்களால் பேச முடியும். உட்கட்சி பிரச்சனையில் நாங்கள் தலையிட முடியாது. எனவே ops அதிமுகவில் இணைய வேண்டும் என்றால் அது அவரது பாடு, அதில் நாங்கள் எதையும் கூற முடியாது என தட்டி கழித்து கொண்டார்கள். இதனால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளரான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இனிமேலும் நாம் பாரதிய ஜனதா கட்சியை நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. NDA கூட்டணியே ஒரு ஆபத்தான கூட்டணி. அவர்களுக்கு ஆதாயம் என்றால் மட்டுமே நம்மோடு வருவார்கள், ஆதாயம் இல்லை என்றால் நம்மை வெட்டி விடுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களில் அந்த மாநில கட்சிகளோடு கூட்டணி அமைப்பார்கள். பின்பு அந்த மாநில கட்சியையே அழித்து விடுவார்கள். அப்படித்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் NDA கூட்டணியோடு செல்வது நமக்கான ஆபத்தை பிற்காலத்தில் உருவாக்கிவிடும். தற்பொழுதே நாம் NDA கூட்டணியை வெட்டி விட்டுவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் ops அணியினுடைய உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் ஏற்கனவே சென்னையில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுதே பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் நாம் யார் என்பது அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தெரிய வேண்டும். நம்மை கிள்ளுக்கீரையாக நினைத்து நம்மோடு பேசக்கூட அவர்கள் தயக்கம் காட்டி வருகிறார்கள். இத்தனை காலமாக அதிமுகவில் இணைத்துக் கொள்வார்கள் என நாம் காத்திருந்தோம். அது இதுவரையிலும் நடைபெறவில்லை. நமது பலம் என்ன என்பது அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எனவே வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மதுரையில் மிகப்பெரிய மாநாட்டை நாம் நடத்த வேண்டும். மேலும் நமது தலைவரான ops அவர்களை முன்னிலைப்படுத்தி நாம் இந்த மாநாட்டை நடத்துவோம். தலைவர்கள்தான் எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் உள்ளார்கள். தொண்டர்கள் அனைவரும் நம்மோடு தான் உள்ளார்கள். மதுரை மாநாட்டில் நாம் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நமது பலம் என்ன என்று தெரியும். மேலும் அதிமுக வெற்றி பெறுவதற்காக நாம் ஏன் உழைக்க வேண்டும்? அதிமுக பாஜக என இருவருமே நம்மை கழட்டி விட்டு விட்டார்கள். இனிமேலும் அவர்களோடு நாம் பேச்சுவார்த்தை நடத்துவதில் எந்தவிதமான அர்த்தமும் இல்லை. தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவோம் என அப்பொழுதே கூறியிருந்தார். மேலும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் கூட நாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்போம், நாம் அதிமுகவில் இணைவோம் என்று இதுநாள் வரையிலும் ஏமாந்து இருந்துவிட்டோம். இனிமேலும் ஏமாற தேவையில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகள் கிடைக்கும். அதனால் நாம் நமது கட்சியை வளர்த்து கொள்ள முடியும். மேலும் நம்மை நம்பி வந்தவர்களுக்கும் சீட் வழங்க முடியும். இதனால் நமது பலம் என்ன என்பது அதிமுக மற்றும் NDA கூட்டணிக்கு புரிய வைக்க முடியும் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். ஆனால் ops அவர்கள் இதுவரையிலும் அமைதி காத்து வருகிறார். வரும் செப்டம்பர் மாதம் ops அவர்கள் தனி கட்சியை அறிவிப்பார் என அவரது தொண்டர்களும் ஆதரவாளர்களும் காத்திருக்கிறார்கள். ஆனால் அமித்ஷா இருமுறை தமிழகம் வந்தபோது அமித்ஷா அவர்களை சந்திக்க ops முயற்சி செய்தும் முடியவில்லை. இதனால் பாரத பிரதமர் மோடியையாவது சந்தித்து விடலாம் என காத்திருந்தார். அதுவும் நடைபெறாமல் சென்று விட்டது. இவை அனைத்திற்குமே காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியின் நெருக்குதலால் தான் இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை சந்திக்க முடியவில்லை என கூறப்படுகிறது. எனவே ops விரைந்து வேறொரு முடிவை எடுக்க வேண்டிய கட்டத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். நன்றி.